கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு பணிவிடை செய்த பணியாளர்களுக்கு மத்தியில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும், பிறரின் மீது அவர்கள் வைத்த அந்த நேசத்தினுடைய அளவுகோல் குறித்தும் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே பல்வேறு பாடங்கள் படிப்பினைகளை சொல்லித் தருகிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது, அஹ்மதிலேயும் பதிவாகி இருக்கிறது, இப்னு ஹிப்பான்லேயும் பதிவாகி இருக்கிறது. புகாரியிலே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பணிவிடையாளர்கள் நிறைய நபர்கள் இருந்தார்கள். அதிலே சிறுவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பணிவிடை என்றால் நம்ம இப்படி விளங்கிடக்கூடாது, இவர்களெல்லாம் அடிமை, அவர்கள் அடிமையை போன்று அவர்கள் பணிவிடையையும் வேலையும் வாங்கினார்கள், அதல்ல. பணிவிடை செய்யக்கூடியவர்கள் எப்பொழுதுமே அவர்கள் மாலிக்காக இருப்பார்கள், அவர்கள் ராஜாவாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் பணிவிடையாளர்கள் என்றே சொல்ல முடியாத அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அரவணைத்து வைத்திருப்பார்கள் என்பது அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய செய்தியாகவே நாம் ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு யூத இனத்தை சார்ந்த ஒரு சிறுவரும் ஈருலகத் தலைவர் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். செய்து கொண்டிருந்த அந்த சிறுவர் ஒரு சில நாட்களாக அவர் வரவில்லை. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களிடத்திலே விசாரித்தார்கள், அந்த யூத இனத்தை சார்ந்த அந்த சிறுவர் பணிவிடையாளர் ஓரிரு நாட்களாக நம்மை பார்க்க வரவில்லையே, என்ன காரணம் என்பதாக கேட்டாங்க. உடனே நபித்தோழர்கள் செய்தி கொடுத்தார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, அந்த சிறுவர் நோயால் பாதிக்கப்பட்டு வீட்டிலே படுத்த படுக்கையாக இருக்கிறார் என்று தகவலை கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி எல்லோரும் வாருங்கள், சென்று பார்த்து வரலாம் என்பதாக எல்லாத்தையும் அழைச்சாங்க.
அப்பொழுதுதான் கான குலாமன் யஹூதியின் யஹ்தமு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமரத ஃபஅதாஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதுஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சந்திப்பதற்காக வேண்டி, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறுவரை நோய் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி நபித்தோழர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். உள்ளே நுழைந்ததற்கு பிறகு அந்த சிறுவனுடைய தந்தை யூத இனத்தை சார்ந்த அவரும் இருக்கிறார். உள்ளே நுழைந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகஅத இன்த ரஅசிஹி, அந்த யூத சிறுவர் அவருடைய தலைமாட்டு பகுதியிலே அமர்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, இந்த சிறுவனுக்கு கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றான் என்பதை அறிந்து கொண்டார்கள். கடுமையாக நோயால் பாதிக்கப்பட்டு உயிர் பிரியக்கூடிய தருணம், அந்த தருணத்திலே இருப்பதை அறிந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமாட்டுக்கு அருகாமையிலே அமர்ந்து அந்த யூத சிறுவனை பார்த்து சொன்னார்கள், ஃபகால லஹு அஸ்லிம், நீ கலிமா சொல்லிவிடு என்று சொன்னார்கள். கலிமாவை மொழிந்து விடு என்பதாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை கேட்ட அந்த சிறுவன் ஃபநதர இலா அபீஹி, அருகாமை நின்று கொண்டிருந்த தன்னுடைய தந்தையை பார்த்தார். தன்னுடைய தந்தையை அப்படியே பார்க்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீமாக சொல்றாங்களே, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு அனுமதி கேட்கும் வண்ணமாக தன்னுடைய தந்தையை அப்படி பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த யூத இனத்தை சார்ந்த அந்த சிறுவனுடைய தந்தை யூதர், அவர் சொன்னார், வஹுவ இந்தஹு ஃபகால லஹு அதி அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ அபுல் காசிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முழுமையாக நீ கட்டுப்பட்டு விடு என்பதாக சொன்னார் அந்த யூத இனத்தை சார்ந்த அந்த தந்தை. உடனே ஃபஅஸ்லிம், அவர் கலிமாவை மொழிந்தார் அந்த சிறுவர். அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை தழுவியதற்கு பிறகு அவர் ரூஹ் பிரிந்தது. பிரிந்ததற்கு பிறகு ஃபஹரஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்கிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே வந்து வஹுவ யகூலு, இப்படி சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே சொந்தமாகட்டுமாக. அல்லதி அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அன்கதஹு மினன்னார், அந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்தானே அப்படிப்பட்ட அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு வந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்ம பார்க்கிறோம். இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொதுவாகவே உம்மத்தின் மீது அளவு கடந்த காதல் கொண்டவர்கள், அளவு கடந்த அன்பு கொண்டவர்கள். உம்மத்திற்காக வேண்டியே அவ்வளவு பிரதி உபகாரம் செய்திருக்கின்றார்கள் என்றால் தனக்கு அருகாமையில் இருப்பவர்களை விட்டு விடுவார்களா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எப்பொழுதுமே விட்டுவிட விட்டுவிட மாட்டார்கள். காரணம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சிறுவனுக்கு இஸ்லாத்திற்குள்ளே வந்துவிடு என்பதாக சொல்றாங்க. இது என்ன வற்புறுத்தி சொல்றாங்களா, வற்புறுத்தி வர வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனின் மீது வைத்த அன்பு என்பதாக ஹதீஸினுடைய விரிவுரையில நமக்கு சொல்றாங்க. என்ன காரணம் என்றால், இவ்வளவு காலம் நம்மோடு இருந்து நமக்கு பணிவிடை செய்து நம்மளுடைய அரவணைப்பிலே இருந்து நம்முடைய கண் பார்வையிலே இருந்த அந்த சிறுவன் நரகத்திற்கு போவதை நான் பிரியப்படவில்லை என்ற அளவு கடந்த அவாவின் காரணமாக அந்த சிறுவனுக்கு அந்த கலிமாவை சொல்லிக் கொடுத்து இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? கடைசி வார்த்தை என்ன சொன்னாங்க? எல்லா புகழும் அல்லாவுக்கே, இந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்தானே அந்த அல்லாவுக்கே எல்லா புகழுங்கிறாங்கண்டா. அப்ப மறுமை மஹ்ஷர் மைதானத்திலே அந்த சிறுவனை சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எந்த அளவிற்கு தொலைநோக்கு சிந்தனை இருந்தால் இப்படி செய்திருப்பார்கள் என்பதை நாம் இந்த ஹதீஸின் வழியாக நம்ம பார்க்கிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்றி இருந்தவர்களை எல்லாம் ரசூலுல்லாஹ் எப்பொழுதுமே விட்டது கிடையாது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன துவா செஞ்சாங்க? அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன், மார்க்கத்தினுடைய ஞானத்தை இவருக்கு அதிகப்படுத்துவாயாக. வஅல்லிமுஹு அல் குர்ஆன் அல் கரீம், குர்ஆனுடைய ஞானத்தை இவர்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயாக என்று துவா செய்தார்களா இல்லையா? இன்றளவும் சரி, கியாமத் நாள் வரைக்கும் சரி, குர்ஆனுடைய விரிவுரை என்றால் அது மூலமாக இருக்கக்கூடியவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அருகாமையிலே இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதிகமான ஞாபக சக்தி இல்லை, அவங்களுக்கு மறதி அதிகமா இருந்துச்சு. சல்லல்லாஹு வந்து சொன்னாங்க, நபியே நாயகமே மறதி, எந்த ஹதீஸுமே எனக்கு ஞாபகம் இல்லை, உங்களோடயே இருக்கேன், உங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் பார்க்கின்றேன், உங்களுடைய நீங்க சொல்லக்கூடிய சொற்களையும் கேட்கின்றேன், ஆனா மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சட்டையை பிடிங்கள் என்று சொல்லி எதையோ அள்ளி போடுவதை போன்று அள்ளி போட்டார்கள். ஏதோ என்ன செஞ்சாங்க, அள்ளி போடுவதை போன்று ஒரு அரிசியோ கோதுமையோ நம்ம அள்ளி ஒரு துண்டுல போடுவோமா இல்லையா, அது மாதிரி இப்ப கையை வைத்து அள்ளி போட்டார்கள். போட்டு நெஞ்சோடு அணைத்துக்கொள் என்று சொன்னார்கள். அணைத்துக் கொண்டார்கள். இன்று நாம் எத்தனை ஹதீசு கிதாபுகள் இருக்கிறதோ உலகத்திலே, அத்துணை ஹதீஸ் கிதாபுகளிலேயும் அதிகமான ஹதீசுகளை அறிவித்த ஒரு சஹாபி யார் என்றால் நம்பர் ஒன் முதலிடத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு அபார ஞாபக சக்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழர்களுக்கு கொடுத்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி அருகாமையில் இருந்த எந்த தோழரையும் எந்த சிறுவரையும் விட்டதே இல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், இவர் யூத மதம்ல, இந்த சிறுவர் யாரு? முஸ்லீமா, யூத மதத்தை சார்ந்தவர். எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகத்தினுடைய பிரதி உபகாரம், அவருடைய கருணை மகத்தானது என்பதை நாம் பார்க்கின்றோம். மதினாவிலே கூட்டிக் கொண்டிருந்த ஒரு கருப்பினத்து பெண்மணி, பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூட ஒரு கருப்பினத்து பெண்மணி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் நிமித்தமாக வெளியில போயிட்டாங்க. போயிட்டு வர்றாங்க, அல்லது வேற தேவைக்காண்டி போயிட்டாங்க. போயிட்டு வருகின்ற பொழுது அந்த பெண்மணியை காணோம். ரெண்டு மூணு நாள் கழிச்சு வர்றாங்க. அந்த பெண்மணி எங்கன்னு கேட்கிறாங்க. அந்த பெண்மணி வஃபாத் ஆயிட்டாங்க, நாங்க அடக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னார்கள், ஏன் இந்த தகவலை எனக்கு நீங்கள் சொல்லவில்லை? ஏன் இந்த தகவலை எங்களுக்கு நீங்கள் சொல்லவில்லை? அனைவரும் வாருங்கள் என்பதாக அழைத்துக் கொண்டு அவருடைய கபர்ஸ்தானுக்கு சென்று தொழுகை நடத்தி அதற்கு பிறகு அந்த இடத்திலேயே அந்த கருப்பின ஊழியம் செய்யக்கூடிய அந்த பெண்மணிக்கு நபிகள் நாயகம் துவா செய்து விட்டு வந்தார்கள் என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் பிறரோடு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பல்வேறு ஹதீஸ்கள் மூலியமாக நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனை சென்று சந்தித்து நலம் விசாரித்து இஸ்லாத்திற்கு இஸ்லாத்திற்கு வரவழைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்து விட்டு வந்தார்கள் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட காரூணிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகளை அல்லாஹ் ஆக்கி அல்புரிவானாக. அவருடைய சுன்னத்துக்களை எல்லாம் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முஃமின்களாக நம்மை ஆக்கி அருள்வதோடு அவர்களோடு அதிகமாக அன்பு வைக்கக்கூடிய, அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு முஃமினாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.